புனிதர் அம்ப்ரோஸ். ஆரலியஸ் அம்ப்ரோசியஸ் என்னும் இயற்பெயருடைய புனிதர் அம்ப்ரோஸ் மிலன் நகரின் கத்தோலிக்க பேராயரும் கிபி நான்காம் நூற்றாண்டின் திருச்சபை தலைவர்களில் குறிப்பிடத்தக்க ஒருவரும் ஆவார். இவர் பேராயராகும் முன்னர் வடமேற்கு இத்தாலியின் கடற்கரை பிராந்தியமான லிகுரியா மற்றும் வட இத்தாலியின் சரித்திர பிராந்தியமான எமிலியா ஆகியவற்றின் ரோமன் ஆளுநராக பதவியேற்றிருந்தார். மிலன் நகர் இவரது தலைமையிடமாக இருந்தது. திருச்சபையின் முதல் நான்கு அசல் மறைவல்லுநர்களில் இவரும் ஒருவர். இவர் மிலன் நகரின் பாதுகாவலர் ஆவார். இவர் பல விவிலிய விளக்க உரைகளை எழுதியுள்ளார். இவற்றில் இவரின் வாழ்க்கை குறித்த செய்திகள் பல காண கிடைக்கின்றன. இவரின் முன்னோர்கள் ரோம குடிமக்களாகவும் தொடக்கத்திலேயே கிறிஸ்தவ மறையினை தழுவியவர்களாகவும் அரசின் உயர் அதிகாரிகளாகவும் கிறிஸ்தவ மறைசாட்சிகளாகவும் இருந்துள்ளனர். அவுரலியஸ் அம்ப்ரோசியஸ் எனும் பெயரால் அறியப்படும் இவரது தந்தை ரோம பேரரசின் ஹவுல் பிராந்தியத்தின் ஆளுநராக இருந்தார். இப்பதவி ரோம குடிமக்கள் வகிக்கக்கூடிய மிக உயரிய பதவியாகும். இவரது மூத்த சகோதரியான மார்சிலினா மற்றும் சகோதரர் சாட்டிரஸ் ஆகிய இருவருமே புனிதர்கள் ஆவார். இவரது குழந்தை பருவத்தில் ஒரு நாள் இவர் தொட்டிலில் படுத்திருக்கையில் தேனீக்களின் கூட்டம் ஒன்று இவருடைய முகத்தை சூழ்ந்து மூடிக்கொண்டதாகவும் இவருடைய முகத்தில் ஒரு துளி தேனை விட்டு சென்றதாகவும் கூறப்படுகிறது. இதனை கண்ட இவரது தந்தையார் இக்குழந்தை எதிர்காலத்தில் இனிமையாகவும் எளிமையாகவும் பேசக்கூடிய நாவன்மை கொண்டதாக வளர்வதற்கான இது ஒரு அறிகுறியாகும் என்று குழந்தையின் தந்தை எண்ணினார். இவரது தந்தையின் மரணத்தின் பின்பு இவரின் குடும்பம் ரோமில் குடியேறியது. இலக்கியம், சட்டம், சொல்லாட்சி ஆகியவற்றை கற்ற இவரே நான்காம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் செல்வம், அதிகாரம் மற்றும் சமூக தொடர்புகளுக்கு புகழ்பெற்ற ரோமானிய உயர்குடி தலைவரான செக்ஸ்டஸ் கிளாடியஸ் பெட்ரோனியஸ் புரோபஸ் என்பவரும் பிறிதொரு உயர் அதிகாரியும் இணைந்து முதலில் அரசவையில் அதிகாரமிக்க பதவி அளித்தனர். பின்னர் முன்னூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் இவரை லிகுரியா மற்றும் எமிலியா ஆகிய பிராந்தியங்களில் ரோமன் ஆளுநராக நியமித்தனர். இப்பிராந்தியங்களின் தலைமையகமாக மிலன் இருந்தது. இதுவே அக்காலத்தில் இத்தாலியின் இரண்டாம் தலைநகராக கருதப்பட்டது. அரசியலில் மிகவும் பிரபலமான நபராக அம்ப்ரோஸ் கருதப்பட்டார். கிபி முன்னூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு மிலன் மறை மாவட்டத்தில் அப்போதைய ஆரியனிச ஆயர் ஆக்சன்சியஸ் என்பவர் இறந்தார். அப்போது அடுத்த அப்பதவினை ஏற்கப் போவது யார் என்பதை குறித்து ஆரியனிச கொள்கை உடையவர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையே பெரும் சிக்கல் உருவானது. அரச ஆளுநரான அம்ப்ரோஸ் கலகம் ஏற்படாதிருக்க இரு தரப்பினருக்கிடையே அமைதி ஏற்படுத்த முனைந்தார். ஆனால் இப்பேச்சுவார்த்தையின் போது அனைவராலும் அம்ப்ரோஸ் ஆயராக தேர்வு செய்யப்பட்டார். ஆயராக விரும்பாததால் ஓடி ஒளிந்த அம்ப்ரோஸ் பேரரசர் கிரேஷியன் கடிதம் கொடுத்து அனுப்பிய காரணத்தால் வேறு வழியின்றி ஆயர் பதவியினை ஏற்றார். அப்போது இவர் திருமுழுக்கு கூட பெற்றிருக்கவில்லை என்பதும் திருமுழுக்கு பெற ஆயத்தம் செய்து கொண்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருமுழுக்கு பெற்று குருத்துவம் பெற்று எட்டு நாட்களுக்கு பின் கிபி முன்னூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஏழாம் நாள் ஆயர் நிலை திருப்பொழிவு பெற்றார். இரண்டே ஆண்டுகள் ஆளுநராக பதவி வகித்த அம்ப்ரோஸ் கிபி முன்னூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு மிலன் நகரின் ஆயராக நியமிக்கப்பட்டார். இந்நாளிலேயே கிழக்கு மற்றும் மேற்கு கிறிஸ்தவ பிரிவுகள் இவரின் விழா நாளை கொண்டாடுகின்றனர். ஆயராக பதவியேற்றதுமே சட்டென தம்மை ஆன்மீக வாழ்வுக்கு மாற்றிக்கொண்ட அம்ப்ரோஸ் அவரிடமிருந்த பணத்தை ஏழைகளுக்கு வழங்கினார். இவரது நிலம் அனைத்தையும் நன்கொடையாக வழங்கினார். தமது மூத்த சகோதரி மார்செலினாவுக்கு வேண்டியதை மட்டும் விட்டு வைத்தார். ஆனால் பின்னர் அவரும் அருட் சகோதரியாக துறவரம் பெற்றார். குடும்ப பொறுப்புகளை சகோதரர் சாட்ரஸ் ஏற்றுக்கொண்டார். இதனால் இவருடைய செல்வாக்கு இன்னும் அதிகரித்தது. பேரரசருக்கும் இவர் மீது கணிசமான அரசியல் செல்வாக்கு இருந்தது. அம்ப்ரோஸ் மரணத்தின் நன்மை என்றொரு ஆய்வு கட்டுரை எழுதினார். அம்ப்ரோஸ் மிலன் மறை மாவட்டத்தில் ஆரியனிச செயல்பாடுகளை வலுக்கட்டாயமாக நிறுத்தினார். அக்காலத்தில் மேற்குலகில் அரிதாக இருந்த கிரேக்க மொழியில் தமக்கிருந்த மிகுந்த அறிவை பயன்படுத்தி தமது அனுகூலத்திற்காக பழைய ஏற்பாட்டினை படித்தார். இவ்வறிவை பிரசங்கங்கள் செய்வதற்கு உபயோகப்படுத்தினார். குறிப்பாக பழைய ஏற்பாட்டின் வெளிப்பாடுகளில் விசேஷ கவனம் செலுத்தினார். ஆயராக அரும்பணிகள் பல செய்துள்ள இவரது மறையுரைகள் மற்றும் விவிலிய விளக்க உரைகள் இன்றளவும் பயன்படுத்தப்படுகின்றன. கிபி முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நான்காம் தேதி மரித்த இவரது உடல் மிலன் நகரில் உள்ள அம்ப்ரோஸ் பேராலயத்தில் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. ஆயர் அம்ப்ரோஸ் ஒருபோதும் அதிகாரத்திற்கு பயப்படாமல் கடவுளின் வார்த்தையை எடுத்துரைத்து வந்தார். ரோமை ஆண்ட ஜஸ்டினியன் என்ற மன்னன் ஒருமுறை ஆயர் அம்ப்ரோஸை சந்தித்து ஆரிய பதத்திற்கு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொண்ட போதும், நான் ஆண்டவர் ஒருவருக்கு மட்டுமே அடிபணிவேனே தவிர வேறு யாருக்கும் அடிபணிய மாட்டேன் என்று தீர்க்கமாக சொல்லி வெளியே அனுப்பினார். அந்த அளவுக்கு நாட்டு அரசனுக்கு கூட பயப்படாத துணிச்சல் ஆயர் அம்ப்ரோஸிடம் இருந்தது. ஆயர் அம்ப்ரோஸ் தொடக்க திருச்சபையில் தோன்றிய முக்கியமான நான்கு மறை வல்லுநர்களில் ஒருவர். ஏனையோர் தூய அகஸ்தினார், தூய எரனிமோஸ் மற்றும் பெரிய கிரகோரியார். தூய அம்ப்ரோஸின் விழாவை கொண்டாடும் இந்த நாளில் இறைப்பணியை துணிவுடன் செய்வோம். எதிர்வரும் தடைகளை இறைவனின் துணையால் துணிவோடு வெற்றி கொள்வோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய அம்ப்ரோஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.